நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியோ ஒரு இல்லைங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ரெண்டு பேரோட டாக்குமெண்ட், அதாவது இவங்க படிச்ச சர்டிஃபிகேட் எல்லாமே ஒரு பக்கம் மெயில் இருந்ததுனால அதை அழகா போயிட்டு நெட் சென்டர்ல பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு ஒரு பக்கம் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சரி ஓகே இதை எடுத்து நான் அடுத்து எங்க போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா ஆபீஸ் நாங்க போனோமே ரெசியூம் எல்லாம் அங்க கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அங்க இருக்கிறவங்க பார்க்கணுமே, கரெக்டா வாங்க கௌதம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அவரோட ஸ்கில்ஸ் அதை பத்தி கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா நம்ம கௌதமோட டீட்டெயில்ஸ் கொடுத்து ஆல்ரெடி எல்லா கம்பெனிலும் நம்ம எஸ்எஸ்கே பேரம் பேசிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போதைக்கு எஸ்எஸ்கே தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்காரு. அதனால அவர் என்ன சொல்றாரோ அந்த இதை கேட்டுதான் ஆகணும். அதை மீறியும் ஒரு சில நல்லவங்க இருப்பாங்க, அந்த இடத்துல கண்டிப்பா நம்ம கௌதமுக்கு வேலை கிடைக்கும். ஆனா அந்த இடத்த தேடி அடையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது போலதாங்க நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்களும் அவங்களோட ரெஸ்யூம் எடுத்துன்னு போறாங்க. போய் கொடுக்க இடத்துல கண்டிப்பா கொஸ்டின் நாலஞ்சு கொஸ்டின் கேட்கறாங்க. எல்லாத்துக்கும் அப்படியே சும்மா பர்ஃபெக்டா சும்மா கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி டீச்சரா இருந்தாங்க, அதனால பிரச்சனை இல்லை. திருப்பி டீச்சர் வேலைக்கு தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகே, உன்னை டீச்சர் வேலைக்கு அவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லை, உங்ககிட்ட அனுபவம் இருக்கு. ஏன்னா உங்களை பழைய ஸ்கூல்ல இருந்து இப்பதான் நான் ஃபோன் பண்ணி விசாரிச்சேன், நீ உங்க டீட்டெயில்ஸ் வந்த உடனே அங்கேயும் ரொம்பவே நல்ல ஒரு ரிவ்யூ தான் உங்களை பத்தி சொல்றாங்க. அதனால பிரச்சனை இல்லை, நீங்க வந்து நாளன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க, monthly salary twenty six thousand அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் அட்டே இருபத்தாயிரமா என்னடா சொல்ற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷம், ஆனந்தம், கொண்டாட்டம், உற்சாகம் எல்லாமே சேர்ந்து வந்து இவங்களுக்கு அப்படியே சும்மா மஜாவா இருக்கு ஒரு பக்கம். இதுக்கு மேல நம்மளுக்கு கவலைன்றதே வேண்டாம், எப்பா நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இன்னைக்கு மேல நீடிக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, இதெல்லாம் எப்படி தீர்க்க போறாங்க, இதோட பின் விளைவுகள் என்னென்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் யோசிக்க தோணுதுங்க. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து சிறப்பான ஒரு அடி கொடுத்துட்டாங்க. யாருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாருக்கும் இல்லைங்க, அவங்க அடிச்ச அடி சும்மா இடி மாதிரி இருக்கு. அப்படி என்னடா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க இருக்காங்களா கரெக்டா போயிட்டு போறபோது அஞ்சலி வராங்க. என்னம்மா அஞ்சலி நல்லா இருக்கியா, சௌக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா தானே கேட்பாங்கன்னு நினைச்சேன். இலக்கியா தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு போனவங்கள ஒரு பக்கம் வம்பா இழுத்து அவங்களும் ஒரு பக்கம் ரொம்பவே கேலி பண்றது, ஆஹ் ஒரு பக்கம் அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி வேலையில இறங்கிட்டாங்க நம்ம அஞ்சலி. உடனே நம்ம இலக்கியா சும்மா இருப்பாங்களா? உன்ன மாதிரி ஒன்றும் அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு நான் வாழ்ந்தது இல்லை, என் காலில் நான் சுயமா நின்று தான் வாழ்ந்துன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா மூஞ்சில வச்ச மாதிரி பேசுறாங்க. உடனே அஞ்சலி இருந்து உனக்கு இப்பயும் இவ்வளவு திமிரு இருக்கே, உனக்கெல்லாம் என்ன எவ்வளவு இதுக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம சிந்தாமணி இருந்துன்னு என்னடி வரும்போதே கோவம் வர என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வர்ற வேலை அந்த இலக்கியா பார்த்தோமா, சரி ஆனா நச நச கொச கொச அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவளை சும்மா விட்டு அந்த எதனா ஒண்ணு பண்ணி பிப்பே எதுவும் பண்ணலையே நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் போய் சும்மா விட்டோம் நம்ம சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா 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 நீ கிழிச்சப்ப எனக்கு தெரியுமா, யாரு யாரை கிழிச்சுப்பான்னு எனக்கே நல்லா தெரியும், சரி விடு அது நம்மளுக்குள்ளே கிட்டோம். உடனே இதெல்லாம் கேட்டு வந்தா நம்ம பைரவி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேல நாம அஞ்சலி கூட இருக்கிறது தப்பு, போய் கப்புன்னு நம்ம கௌதம் காலில் விழுந்து சண்டைக்காரன் காலில் விடுறதே பெட்ரு. ஏன்னா நமக்கு தேவையான பொசிஷன் எல்லாமே அவன் கொடுத்துன்னு இருந்தான். ஒரே ஒரு மிஸ்டேக் நாம தான் தப்பு பண்ணோம், அந்த தவறால் தான் நம்மளை விட்டு விலகி போனோம். மற்றபடி நம்மளை தான் அம்மா அம்மான்னு சுத்தி வந்தோம். இந்த மாதிரி ஒரு புள்ளைய நம்ம விட்டுட்டோம்லையே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அல்றாப்புல நம்ம பைரவி சரி போய் மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அதுவும் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கிற சாக்குல மன்னிப்பு கேட்ட மறுபக்கம் இவங்களுக்கு சும்மா ஆப்பு மேல ஆப்பு ஜெய் ஜெய் ஜெயின்னு வைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. என்னடா இது இப்படியெல்லாம் ஆப்பு வைக்க போறாங்களா, இப்ப என்னதான்டா பண்ண போறோம், இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா, இதே போல கொண்டு போனா எங்க போய் முடிய போகுது, எப்படி போய் தலையில தூக்கி போட்டு போறோம்னு சொல்லிட்டு தெரியல. பயமும் பதட்டம் ஒரு பக்கம் அதிகமாகுதே சாமி அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் இருக்கு. என்னங்க பண்றது, பயம் பதட்டம் எல்லாமே வரதா வரும், எதுவுமே வராம இருக்காது. ஆனா அதை எப்படி நாம சமாளிப்போம் அப்படின்றதுல தான் எல்லா விஷயமும் இருக்கு. சமாளிச்சுப்போம், எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் சமாளிக்கிற பக்கமும் வந்தாச்சு. அதனால சமாளிச்சுதான் ஆகணும், வேற எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை. அது போலதான் இவங்களும் ஒரு பக்கம் திங்க் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, எப்படியெல்லாம் அந்த சீரியலை கொண்டு போக போறாங்க அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டா தான் நம்ம சேனல்ல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் இருந்து ஒரு பக்கம் கௌதம் ஆபீஸ் வேலைக்கு போனார்ல, அங்க போயிட்டு என்ன கௌதமே வேலை கிடைக்கல போல, தொடர்ந்து வச்சிட்டாங்க போல, டே எஸ்எஸ்கே எல்லாத்தாவும் ஒரே மாதிரி இருக்காது, நீ தான் இதெல்லாம் பண்ண, அந்த சூழ்ச்சிக்கெல்லாம் காரணம் நீ தானே, எனக்கு நல்லாவே தெரியும், உன்னோட ஆட்டம் நீ நினைச்சுன்னு இருக்கும் மனசுக்குள்ள நான் தான் பெரிய இதுன்னு சொல்லிட்டு, ஆனா நீ அவ்வளோலாம் ஒத்தலடா, நீ என்னைக்கு என்ன அழிக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒண்ணு இல்லாத போது இந்த அளவுக்கு நீ இறங்கி வேலை செய்யறேன்னா என் மேல எவ்வளவு பயம் இருக்கணும். அந்த பயம் அந்த பயம் யார் கொடுத்தது, நான் கொடுத்தது. அந்த பயம் இருக்கிற வரையும் என்ன யாராலேயே ஜெயிக்க முடியாதுடா. அந்த பயத்தாலேயே நீ உன் பிசினஸ்ல நீ கான்சன்ட்ரேட் பண்ணலாமே, என் மேலே ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி என்ன ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ தோக்க போற, தோத்து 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 நீ தோக்கதான்டா போற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மூஞ்சி லட்சம் மாதிரி பேசுறாங்க. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம என்ன இந்த மாதிரி பேசிட்டானே, என்ன பார்த்து இப்படி பேசிட்டானே, என்ன பார்த்து இந்த மாதிரி வார்த்தையை சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புலம்பிட்டே இருக்காங்க. என்ன பார் பண்றது, புலம்புனா மட்டும் எதனா மாறவா போகுது, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போலதான் எந்த விஷயமும் மாற போறதில்ல. நீ எந்த விஷயத்தை எப்படி பண்றியோ அதை பொறுத்துதான் உனக்கு தீர்மானிப்பு கண்டிப்பா கிடைக்கும். அதனால நீ உன் இஷ்டத்துக்கு ஏதோ ஒண்ணு நான் இப்படி பண்றேன் அப்படி பண்றேன் நீ பண்ணிட்டு இருந்தா அதுக்கேற்ற மாதிரி தான் உனக்கு பலன் கிடைக்கும். அந்த பலனுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லா விஷயமும் நடக்கும். இதுக்கப்புறம் எல்லாமே நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்ல முடியாது எந்த ஒரு விஷயத்தையும் அசால்ட்டா. ஏன்னா எப்படி வேணாலும் நடக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் நடக்கலாம். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முன்கூட்டி சொல்ல முடியாது. பார்ப்போம், நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு நன்மையா எடுத்துக்கிட்டு நம்ம போனா நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். இல்ல இப்படிதான் நான் பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன், அங்கதான் இருப்பேன், இங்கதான் இருப்பேன், இப்படிதான் பண்ணுவேன், என்னால இது பண்ணாம இருக்க முடியாது, நான் கேடு கெட்டவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுக்குள்ள நீங்களே ஒரு பக்கம் ஆதங்கத்தை வளர்த்துக்கின்னு அப்படியே சும்மா ரணகோலமா இருந்தீங்களா அதுக்கு ஒன்றும் பண்றதுக்கு இல்லைங்க. முடிஞ்சு முடிஞ்சு போச்சு, எந்த எதுனா போடா எப்பா உங்க வழியில் இனிமே நான் குறுக்க வர மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம விட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போய் ஆகணும். அந்த மாதிரி சூழல்ல தான் இப்போதைக்கு தள்ளப்பட்டு இருக்கு. ஒரு பக்கம் மலசாரல் வீசு, அப்படியே குளிர் ஒரு பக்கம் தாக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.